ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். திருவெள்ளறை திவ்யதேசத்திலே இருக்கிறோம். இங்கே ரெண்டு ஆச்சாரியர்கள் அவதரித்திருக்கிறார்கள். இரண்டு ஆச்சாரியர்களுக்கு இது திருவவதார ஸ்தலமாக அமைந்திருக்கிறது. உய்யக்கொண்டார் மற்றும் எங்கள் ஆழ்வான். இந்த இரண்டு ஆச்சாரியர்களுமே நம்முடைய சம்பிரதாயத்திலே மிக முக்கியமான ஆச்சாரியர்கள். ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய சிஷ்யர் உய்யக்கொண்டார். இவருடைய இயற்பெயர் புண்டரீகாட்சன். இந்த திவ்யதேசத்து எம்பெருமானுடைய திருநாமம் தான். இவர் நம்முடைய சம்பிரதாயத்திலே ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து காட்டினார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு பாடம், அதாவது எதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நன்றாக காட்டினார். வாழ்க்கையிலே நமக்கு சில சமயங்களிலே சில வாய்ப்புகள் ஏற்படும். சில இதை தேர்ந்தெடுக்கலாமா அதை தேர்ந்தெடுக்கலாமா என்று வரும். அப்பொழுது நாம் சரியான விஷயத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். இவருக்கு ஸ்ரீமன் நாதமுனிகள், இவருடைய ஆச்சாரியர், இரண்டு விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதாக திருவுள்ளம் பற்றுகிறார். ஒன்று யோகசாஸ்திரம், இன்னொன்று திவ்ய பிரபந்தம். யோகசாஸ்திரத்தை கற்றுக்கொண்டால் பகவானை நம்முடைய உள்ளத்துக்குள்ளே கொண்டு வந்து நாம் அவனை நன்றாக அனுபவித்து ஆனந்தமாக இருக்கலாம். அதே திவ்ய பிரபந்தம் என்பது உலகத்துக்கே உஜ்ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம். இந்த சமயத்திலே உய்யக்கொண்டார் நாதமுனிகளிடத்திலே எனக்கு யோகசாஸ்திரம் வேண்டாம், திவ்ய பிரபந்தமே கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அதையே கற்றுக்கொண்டு அதை கொண்டு பலருக்கும் அர்த்த விசேஷங்களை சொல்லிக் கொடுத்து நம்முடைய சம்பிரதாயத்தை நன்றாக வளர்த்தார். இது இவருடைய முக்கியமான ஒரு நம்முடைய சம்பிரதாயத்துக்கு பண்ணிய ஒரு உயர்ந்த ஒரு விஷயம். அதே போல எங்களாழ்வானுடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தர் என்பது. இவர் நம்முடைய சம்பிரதாயத்திலே மிக முக்கியமான ஆச்சாரியர். எம்பெருமானாரிடத்திலே நேரே அர்த்த விசேஷங்களை கேட்டவர். திருக்குருகை பிரான் பிள்ளானுடைய சிஷ்யர். இவர் ஸ்ரீ விஷ்ணு புராணத்துக்கு ஒரு ஆச்சரியமான வியாக்கியானத்தை அருளியுள்ளார். இது விஷ்ணு சித்தீயம் என்று கொண்டாடப்படுகிறது. நம்முடைய விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்துக்கு மிக முக்கியமான ஆதாரமாக ஸ்ரீ விஷ்ணு புராணம் அமைந்திருக்கிறது. அதற்கு இவர் விளக்க உரை அளித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இவருக்கு நடாதூர் அம்மாள் என்று ஒரு மிக முக்கியமான சிஷ்யர். அந்த நடாதூர் அம்மாள் மிக அழகாக நம்முடைய சம்பிரதாயத்தை வளர்த்தார். அவருக்கு மிக முக்கியமாக ஞானத்தை கொடுத்தவர் எங்களாழ்வான் என்கிற ஆச்சாரியர். நடாதூர் அம்மாள் முழுக்க முழுக்க இந்த எங்களாழ்வானிடத்திலேயே எல்லா அர்த்த விசேஷங்களையும் கற்று தேர்ந்தவர். இப்படிப்பட்ட இரண்டு ஆச்சாரியர்களுக்கும் இங்கே உற்சவம் எல்லாம் கொண்டாடப்படுகிறது. அவர்களுடைய அவதார ஸ்தலமாகவும் இந்த திருவெள்ளறை என்கிற திவ்யதேசம் அமைந்திருக்கிறது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.